பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தினர், திமுகவினர், மே பதினேழு இயக்கத்தினர் என பலரும் இணைந்து சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
பின்ன என்ன மன்னா, இப்போது கோபம் கொண்ட அந்த தடியன் படையெடுத்து வாசலில் வந்து நிற்கிறான். இன்னும் என்னென்ன செய்வானோ?
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்க போராக அல்லவா இருக்கின்றது. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே, மோதி நொண்டி தானே.
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா?
ஏதோ ஏரியா
ஏரியாக்கு வாயா நீ, ஏரியா
ஏரியா சொல்லு.
வாடாடி வாடாடி.
சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அந்த விஷயத்துல.
அவனை விடுங்கண்ணா, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
பூரா குறுக்க வரேன் போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது.
என்ன மாப்பிள்ள என்ன பொண்ணா கொடுங்க எந்திரி.
ஆர்எஸ்எஸ் கிட்ட மூத்திரத்தை வாங்கி குடிச்சிட்ட இந்த நாய் தமிழ்நாட்டு மக்களுடைய ஐக்கனா இருக்கக்கூடிய பெரியாரை வந்து இவ்வளோ கொச்சை பேசுறான்னா கண்டிப்பா சீமான் அவர்களே பார்த்துருங்க.
கேக்குது.
ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு செருப்படி வாங்க வாங்க தான் போற. ஏன்னா தமிழ்நாட்டில் பெரியாரை பகைச்சிட்டு எவனாலும் அரசியல் பண்ண முடியாது. ஆனா நீ அதை மீறி உன் எச்ச காசுக்கு அப்படி பண்ற, கண்டிப்பா ஒரு காலத்து நீ அடி வாங்க தான் போற.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
பூரா குறுக்க வரேன் போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது.
மவனை நாலு குத்து வாங்கி நீ உயிரோட இருந்துட்டினா நீ சீமான் ஒத்துக்கிறேன், செத்து போயிட்டா அதோட கட்சி கழிச்சிட்டு ஓடிடணும். சவாலா
வந்துட்டல வா.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே, மோதி நொண்டி தானே.
நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா வா, நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா நேரம் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க, வர்றியா? நான் நிக்கிறேன், திருமுருகன் நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன், அறிவிச்சிட்டு வா.
பாப்பா நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போன சொன்னா கேளு.
பெரியார் உங்களுக்கு தேவை, பூஜாரிகளை வச்சு பூஜை பண்ணுங்க. எங்களுக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க, அவ்வளவுதானே.
கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
சீமான் வந்து அழிந்து போவதும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட போவதும் உறுதி.
சொன்னா என்னடா நடக்கும்?
நாங்க சொல்ற சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். இதுக்கப்புறம் சீமான் போய் பேசுறோம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
நீங்க பொது வெளியில விவாதத்துக்கு வர்றேன்னு சொன்னீங்க, நாங்களாம் தயார்னு சொன்னோம்.
நீ வா வா, ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? என்னோட விவாதத்துக்கு வா, விவாதிக்க தயாரா? யாராவது விவாதிக்க தயாரா?
விவாத விவாதத்துக்கு வந்திருக்கேன், விவாதிக்க தயாரு.
இன்னைக்கு என்ன சொல்றீங்க? நான் உரிய இடத்துல கொடுப்போன்றீங்க. எங்க கொடுக்குறேன்றீங்க? நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல கொடுக்கறத பொது வெளியில வைக்க வேண்டியதானே?
எங்க ஏய் மரியாதை ஆதாரத்தை எடுக்கிற
நீ வா, நீ
ஆதாரம் நீதிமன்றத்தை வந்துட்டு எடுறா.
இதை கேட்ட
ஆதாரம் எங்கடா?
ஆதாரம் ஆதாரம் எப்பா மன்னிச்சிருப்பா, எப்பா ஆதாரம் இல்லப்பா.
இந்த நாயை கோர்ட்டு போட்டு என்ன பண்ணோம்? மன்னிப்பு தான் கேட்பான். சாரி your honour, தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சுன்னு சொல்லுவான். ஏன்னா சாட்டை திரும்ப மாமா சாட்டை திரும்ப இருக்காங்க. அப்போ கூட போட்டு கோர்ட்ல ஏன்டா அப்படி பேசுன்னு கேட்டதுக்கு கொட்டை அழுகி போச்சு your honour, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், தவறாக பேசிவிட்டேன், தெரியாம பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த மன்னிப்பு கேட்கற நாயங்க தான் இவன் எல்லாமே. ஸோ அதே மாதிரி தான் சீமானும் வந்து மன்னிப்பு கேட்பான்னு நினைக்கிறேன்.
இவனை நம்பி வேறு படையெடுத்து வந்து விட்டோம்.
அதான் மன்னா, அதேதான்.
அப்ப இந்த அளவுக்கு கோழையான ஒரு சீமானுக்கு எதுக்கு இந்த வாய்ஸ் விடல்?
இதுல தப்பு தப்பா என்ன அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
நீலாங்கரையில் உள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டு முன்பு குவிந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு சுட சுட உணவு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
ஏய், காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்துருக்கேன்னு இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதீங்க. மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க. எங்க வாங்கணும்னோ அங்கேயே கொடுத்துட்டு காசை நான் திருப்பி வாங்கணும்.
சண்டை செஞ்சுட்டு சாப்பிடலான்னு பார்த்தோம், இப்ப சாப்பிட்டு சண்டை செய்ய போறோம்.
லஞ்ச் டைம்ல ஆளுக்கு ஒரு உருண்டை வாயில போட்டுக்கின்னு வேலைய ஆரம்பிச்சிருவான்.
சுத்தி பார்க்க வந்தவங்களே சும்மா வந்திருக்காங்க, திருட வந்த திருட்டு பசங்க
அடிக்காத, அப்பளம் நொறுக்கிரும்.
நீங்களா திருந்தவே மாட்டீங்க.
முக்கியமா இன்றைய தினம் அவர்கள் குவிந்திருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு சுட சுட உணவானது வந்து வழங்கப்பட்டு வருது.
ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஜி ஈர ஜி.
முக்கியமா காலை உணவு இட்லி, பொங்கல், வடை, சாம்பார், சட்னி எல்லாம் வழங்கப்பட்டு வருது. அதே போல மதியத்திற்கும் சிக்கன் பிரியாணி, சிக்கன் உப்பு கறி வறுவல் உள்ளிட்டவையும் கூட தயாராக இருக்கு. அதற்கான ஏற்பாடுகளும் கூட ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது.
பத்தாள் நினைச்சா அண்ணன் பத்தாளுக்கு சமண்டா, அண்ணன் உறங்குனா ஒரு முகண்டா, உருமுனா நூறு முகண்டா. என்ன முறை என்ன பாத்து
அப்படியே சாப்பிட்டு வா, நான் வெளில நிக்கிறேன்.
பாஸ், சிக்கன் குருமா ரெடி. ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
ஏன் பாஸ்
சாப்பிட ஆரம்பிச்சிட்டானா?
சோத்துல கறிகள் ஊத்திட்டான் பாஸ்.
டேய், சோத்த கொண்டு வாயா.
எத்தனை தடவைடா?
திரும்பவும் ரசம் போயிட்டு இருக்குண்ணா.
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானா?
சிக்கன் வறுவல், அப்புறம் சிக்கன் பிரியாணி. இல்லை கம்மியாக தான் சாப்பிட்றோம், ஏன்னா தூக்க தூக்கம் வந்துடும்ல, அதனால கம்மியாக சாப்பிட்றோம். உனக்கு எண்பது முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா? எங்களுக்கு இட்லி, பொங்கல், வடை, அப்புறம் சிக்கன் பிரியாணி, மட்டன் வறுவல் எல்லாமே இருக்கு.
பாயாவா?
என்னையா அது? இத்தனை பேரு எங்க இருந்தா வந்தானுங்க? ஏன்பா இன்னைக்கு தான் வந்தாச்சே, பஸ் இல்லையே, எப்படி வந்தீங்க?
அது தெரிஞ்சுதாங்க முந்தா நாளே வந்து சத்திரத்துல படுத்துட்டுங்க.
இப்ப சாப்பிட்டு சண்டை செய்ய போறோம்.
டேய், அவன் ஊரை விட்டு தாண்டதுல புடிக்கணும், ஏதாவது பண்ணுங்கடா.
எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். டேய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே.
சாப்பாடு கொள்ளாதா?
இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சீமான் மற்றும் அவரது மனைவிக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக நேற்று இரவு முதலே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சீமான் வீட்டில் குவிந்துள்ளனர்.
ஆமா, இவர் அயல்நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேடு பத்தாது.
குறிப்பாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த பெண்கள் பலரும் கைகளில் உருட்டுக்கட்டைகளுடன் நிற்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது.
போடுறா கட்டைய. ஏண்டா கட்டைய நான் இவன்ட்ட கேட்டேன்டா.
நீங்க தானே கட்டையை கேட்டீங்க?
என்ன யாரோ திருமுருகன் காந்தின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ முற்றுகை போராட்டம் அண்ணன் வீட்டுக்கு வராராம். அதனால நாங்க நைட்டு எட்டு மணில இருந்து இங்க இருக்கிறோம்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறேன்.
போயிருவேன்.
இது வந்து தற்காப்புக்காக வச்சிருக்கோம்.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? முப்பது அமைப்புல இருந்து எவ்வளவு மூவாயிரம் பேர் வராங்களா இல்ல மூணு பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மூணு பேர் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆள் இல்ல அங்க யாருக்கு, சும்மா கூவிட்டு போக வேண்டியதுதான்.
டேய், நீங்க வெறும் ஐம்பது பேர் தான் இருக்கீங்க, ஆனா வெளியே பார்த்தோன்னா ரெண்டாயிரம் பேர் இருக்கிறானா.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
ஏறி வந்தாலும் மெரிச்சாலும் ஒருத்தன் இருக்க மாட்டீங்க.
நான் ஒத்துக்கிறேன், உன் தாய் பத்துனிங்கிறத ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பக்கியும் காணா.
இவனை எல்லாரும் பார்த்தோன்னா போதையை போட்டு நைட்டு பிரியாணி சாப்பிட்டு ஜாலியா வந்து வந்து உட்காந்துக்கிறானா. சீமான் வீடு முற்றுகை என்பது வந்து சீமானை போட்டு அடிப்பதற்காக இல்ல, பெரியாரை பற்றி இழிவா பேசினதுக்காக அதனுடைய எதிர்ப்பை காட்டுறதுதான் சீமான் வீடு முற்றுகை. உன்னை அடிக்கணும்னா பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் ஆகுது. இன்னைக்கு எவனா பெரியார் பற்றால யாருன்னா ஒருத்தன் வீட்டுக்குள்ள பூந்தா கூட அடிச்சு மூஞ்ச வச்சுட்டு வந்துருவான்.
ஐயோ ஐயோ, வேணப்பா வேணப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
சென்னை நீலாங்கரையில் சீமான் படத்தை சாலையில் கிடத்தி செருப்பால் அடித்து பெரியாரிஸ்டுகள் ஒப்பாரி வைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
முறம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது
தம்பி. இப்போதைக்கு வீரம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். சட்டு புட்டு ஸ்பாட்ல காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
சரி, வண்டியில இருங்க.
ஓஹோ, அப்படி வளர்ந்த உடம்பா இது? உங்க அம்மாவும் பிச்சைக்காரி தானே?
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டிய போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆனா தற்கொலை தம்பிகள் பார்த்தோன்னா சீமான் வீட்டுல இருந்து பேட்டி கொடுக்குறாங்க.
சரி, யாருன்னு பாத்துட்டு போலாம். எங்க ஊர்ல வந்து அவர் வந்து முற்றுகை போராட்டம்ன்றது யாருன்னு தெரியல, அவரு அதை பாத்துருவான்னு சொல்லிட்டு திராவிட கை கூலிக்கு இங்க என்ன வேலைக்குது?
நாங்க தமிழர்கள் இங்க போராட்டம் பண்றோம் பார்த்தோன்னா வேறொரு மொழிக்காரா ஆந்திராக்காரர் வந்து போராட்டம் பண்றான். சோ தமிழனை வந்து தமிழ்நாட்டை வந்து அடிக்க நாங்க வந்து சும்மா விட்டுருவோம்னா, நாங்க பார்த்தோன்னா பெங்களூர்ல இருந்து வந்து பஸ் ஏறி வந்து அண்ணனுக்காக பாதுகாப்பா இருக்கின்றான்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா தமிழர் பாதுகாப்பு இயக்கம் சொல்லிட்டு கர்நாடகா மாநிலம் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஏண்டா நாய, ஒன்னா தமிழ்நாடு, அவனை பாதுகாக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் தானே பண்ணணும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அவனுக்கு எதிராக போட்டம் பண்றாங்க. இந்த நாயை ஆள் இல்லாம பெங்களூர்ல போயிட்டு வந்து காசு கொடுத்து வந்து கூட்டு வந்திருக்கு கோட்டருக்கும் பிரியாணிக்கும். அதை நம்பி இந்த நாய்ங்க வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி.
அக்கா, அப்பா எங்க? அக்கா, அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா அப்பா என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
ஐயா கண்ணு, அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சுப்பா.
கொண்டு போயிட்டீங்களா?
இவனோட ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? சீமான் எதிர்த்து பேசினவே இவன் ஆந்திராக்கார தெலுங்குக்காரன். டேய் ஏன்டா லூசோட நீங்க, ஏன்டா சீமான் பொண்டாட்டியே வந்து ஆந்திராக்காரி தான்டா, அவளை கேட்கறதுக்கு அவனை கேட்கறதுக்கு வக்கு இல்லை.
அந்நியார் பிறந்த வீடு ஆந்திராவாக இருந்தாலும் புகுந்த வீடு தமிழ்நாடு. ஆகவே இவர் ஒரு தமிழச்சி, தமிழச்சி.
கும்பிடு கும்பிடு கும்பிட்டு வை.
ஆந்திரால இருந்து வந்தா எப்படா மரத்தமிழ்ச்சி கூசாம புழுவுறான் இவனுல கை தட்டானு.
சீமான் பையன் யாருடா? ஒரு பையன் இந்த இந்த சமுதாயத்துல ஒரு பையன் பிறந்து வரானா அவன் அம்மாவோட மொழிதான் மதர் டங்கு தான். அப்ப சீமான் பையன் யாரு? ஆந்திராக்கார தெலுங்கு. அவனை கேட்க வக்கில்ல நாய்ங்க. நீங்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெரியாரோட ஐடியாலஜி பின்காலத்துக்கு எடுத்து பாருங்கடா. நீங்க எதோ வந்து நினைச்சீங்க தமிழ்நாட்டுல வந்து பெரியார் வந்து ஏதோ ஒரு சார்பற்ற கட்சிக்காரன் சொந்தக்காரன் நினைச்சுக்கிறீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதை தலைவன் தான் பெரியார்.
என் பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே என்று உந்தன் வாயடைக்க.
பெரியாருக்காக உயிரை கொடுக்க தமிழ்நாடு மக்களே வந்து நிற்பாங்க. அதனால வெளியே போட்டம் பண்றோம்னா உண்மையான தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள். இந்த வெளியே சீமான் வீட்டு முடிக்கிறதுக்கும் பார்த்தோன்னா எச்ச சோறுக்கும் பிரியாணிக்கும் கோட்டர் பிரியாணிக்கும் ஓடி வந்த நாய்ங்க நீங்க. அது ஆர்எஸ் போட்ட பிச்சை பொறுக்கின்ற நாய்ங்க நீங்க வந்து இவ்வளவு வந்து எங்களை வந்து தமிழ் இல்ல தெலுங்குன்ற டேய் எச்சக்கல் நாய்களை எவனா கேட்டா செருப்பால வச்சிருப்பாங்க அவங்கள.
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த. மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
இந்த அறிவு கட்ட சீமான் பார்த்தனா தமிழ்நாட்டுல பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு, ஏன்னா இவனை சுத்தி பார்த்தனா பாடி கார்ட்ஸ் பார்த்தனா ஆறு பேர் வந்து நிட்டுக்கிறாங்க. பயம். இந்த நாய் தமிழ்நாட்டை தானே இருக்க, நீ தமிழ்காரன் தானே, நீ தனியா போக வேண்டியதானே. அப்புறம் அப்புறம் எதுக்குடா உங்க ஒரு அஞ்சு பேர் பாடி கேட்டு ஆறு பேர் பாடி கேட்டு, நீ என்ன ஆந்திராவில இருக்க, தமிழ்நாடு தானே இருக்க, தமிழ் தானே, நீ கெத்தா போக வேண்டியதானே. இந்த நாய் முதல்ல தமிழனே கிடையாது, மலையாளி. மலையாளி இவன் அப்பா அம்மா பார்த்தனா மலையாளி. இவன் பேர் வந்து சீமான் பேரு உண்மையான சீமானே கிடையாது. ஹெச் ராஜா சொல்லிட்டான் இவன் பேரு வந்து சீமான் கிடையாது, சைமன் ஜபாஸ்டின் சைமன் மலையாளி நாய். இங்க புழைக்க வந்த நாய் வந்து எங்களை தமிழ் இல்ல, இவன் தெலுங்கு தெலுங்கு வந்து தமிழான வந்து சொல்லிட்டா எச்சகல நாய்களா.
நீ தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பால் குடிச்சு வளர்ந்துருந்தீங்கன்னா உனக்கு இந்த அறிவு இருக்கும். நீ ஒரு புறம்போக்கு, பொழைக்க வந்த புறம்போக்கு, வாயை பொத்திக்கிட்டு பொழைச்சிட்டு ஓடி போயிட்டே இரு.
பெரியார பேசுற.
இவனை தூக்கி உள்ள வைக்கிறது பெரிய மேட்டர் கிடையாது. ஏன் இப்ப தூக்கி உள்ள வைக்க மாட்டாங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் இவனை பாத்துங்கிறாங்க. ஈரோடு இடைத்தேர்தல் வந்தவொடனே கண்டிப்பா இவனை தூக்கி உள்ள வச்சு நம்ம சிவாஜி மாதிரிதான் உள்ள தூக்கி வச்சு கொட்டையை பிதிக்கி பிதிக்க கொட்டையை பிதிக்க அனுப்பல.
எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு நான் மந்திரி பதவி ராஜினாமா பண்றேன்.
ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய அவ்வளவு பெரிய கோபத்தை வந்து இவன் வந்து சீமான் வந்து எச்சக்கல நாய் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கான். கண்டிப்பா சீமானுக்கு செருப்படி நிச்சயம்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.